Hi friends, welcome to Dhana corner. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது, பொதுவாக நம்ம இந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம கேரளாவில் ரொம்ப ரொம்ப அவமானப்படுத்துவாங்க. ஸோ அவமானம் நம்ம பட்டிருக்கோம். எனக்கு வந்து அஹ், நான் ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணது வந்து கேரளாவில் தான் ஒர்க் பண்ணேன். அப்போ எனக்கு வந்து கேரளாவில் ஏழு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு நான் கேரளாவில் இருக்கும்போது அங்கே கியூஆர்எஸ்னு ஒரு கம்பெனியில் தான் இருந்தேன். ஸோ அங்கே வந்து இருக்கிறவங்க நிறைய பேர் தமிழ் ஆட்கள் தான். அப்போ ம- கேரளா மலையாளிஸ் வந்து நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ அந்த மலையாளிஸ் எல்லாருமே அவங்க மெயினாக ஒரே ஒரு கொஷின் வைக்கிறது என்னென்னா, தமிழ் ஆட்கள் எல்லாருமே ஒரு கொஞ்சம் கொஞ்சம் லோவாக தான் பார்ப்பாங்க. அதுக்கு அஹ், என்னன்னு சொல்லி நான் யோசிச்சு பார்க்கும்போது நம்மளோட ஸ்பீக்கிங் தான், அதாவது நம்ம பேசுகிற விதத்தை வச்சு தான் அவங்க வந்து நம்மளை கெஸ் பண்ணுறாங்க. ஸோ இவங்க வந்து அந்த அளவுக்கு நாலேஜபிள் கிடையாது, இவங்க தான் தமிழ்நாட்டுனாலே இந்த பாண்டிமார், ஸோ அந்த மாதிரிலாம் இது நிறைய பேரை நான் பண்ணுறத பார்த்தேன். ஸோ என்கிட்டயும் அந்த மாதிரி ஃபஸ்ட்டு பேசும்போது அப்படி தான் பண்ணாங்க. ஸோ எனக்கு அப்போ அதனால் யோசிச்சது என்னென்னா, அவங்கள விட நம்ம டாமினேட்டிங்காக ஒரு விஷயத்தில் இருந்தால் மட்டும்தான் நம்மளை வந்து அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதால தான். அப்போ நான் மலையாளம் வந்து நம்ம என்ன தான் நம்ம நிறைய விஷயம் பேசுவோம். ஸோ என்ன தான் இருந்தாலும் நமக்கு வந்து தமிழ் ஸ்லாங்குங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருக்கும். ஸோ அவங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் இந்த ஒரு உச்சரிப்பு மட்டும், அதாவது இந்த ழாங்கிற உச்சரிப்பு வந்து நம்ம தமிழாட்கள் இப்போ ஒரு நான் ஒர்க் பண்ணும்போது அங்கே ஒரு டென் இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் ஒருத்தர். அப்போ அவர் வந்து வாழைப்பழம் வாங்கிட்டு வா அந்த மாதிரி ஏதாவது ஒன்றுனா உடனே அந்த மலையாளிஸ் வந்து அவங்கள்ட்ட டீஸ் பண்ணுறது என்னென்னா, ழான்னு சொல்லுங்க, வாழைப்பழம்னு சொல்லுங்க அப்படி சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. அப்போ உடனே அவங்க வந்து அவர் நார்மலாக நம்ம ஏரியாவில் வந்து ழாங்கிற உச்சரிப்பு வந்த அளவுக்கு நம்ம கிடையாது, வாழைப்பழம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவார். அப்போ அந்த மாதிரி சொன்ன உடனே பாத்தியா பாண்டி பாண்டி, ஸோ அவங்க அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த விஷயத்தை நோட்டீஸ் பண்ணதால நான் பொதுவாக அவங்ககிட்ட கற்றுக்கிட்டது என்னென்னா, அப்போது அவங்க நம்மகிட்ட பேச வரும்போது இதோட உச்சரிப்பு வந்து கரெக்டாக இருக்கணுங்கிறத நான் மெயின் ஒரு விஷயம் நோட்டீஸ் பண்ணேன். ஸோ அந்த உச்சரிப்புங்கிறது மெயின் நம்ம தமிழுக்கும் மலையாளத்துக்கும் வித்தியாசம் ஆகிறது இந்த ழாங்கிற ஒரு உச்சரிப்பு தான். ஸோ நீங்கள் அந்த விஷயத்தை மெயினாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து அந்த மலையாளிஸ் உங்களை வந்து ஒரு ஆச்சரியமாக பார்ப்பாங்க. ஏன்னா நான் அவங்ககிட்ட பேசும்போது அவங்க வந்து என்ன ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அவ்வளோ பேசும்போது, சேட்டா ஓ தன்னே ஆனோ, அப்போ சேட்டா ரெண்டு பழம் தரவும் ஊணு கழிச்சோ அங்கே அப்படி நம்ம கேட்கும்போது அவங்களுக்கே ஒரு எதிர்பார்ப்பு வந்துருச்சு. இந்த மாதிரி தமிழ் ஆட்களுக்கு இவ்வளோ நாலேஜாக இருக்காங்க, ஸோ இவ்வளோ அந்த ப்ரொனன்சியேஷன் வந்து நல்லா பண்ணுறாங்கங்கிறத அவங்க நோட்டீஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ நம்ம நோட்டீஸ் பண்ணும்போது நமக்கான ஒரு அங்கீகாரமும் ரெஸ்பெக்டும் அந்த உடனே கிடச்சிச்சு. ஸோ அதனால் பொதுவாக நான் ஃபேஸ் பண்ண நிறைய மலையாளிஸ் எல்லாருமே அதுக்கப்புறம் என் நம்மகிட்ட வந்து ஒரு ரெஸ்பான்ஸாக தான் நம்மகிட்ட பேச ஆரம்பிப்பாங்க. ஸோ நீங்கள் கேரளாவில் இருக்கிறீங்க, இல்லைன்னா ஒரு கேரளா பீப்புள்ஸ்கிட்ட பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட ப்ரொனன்சியேஷன் வந்து கண்டிப்பாக கரெக்டாக இருக்கணும். ஸோ அப்படி இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு சர்வை பண்ணுறதை விட அவங்க உங்களை ஒரு மதிப்புங்கிறது கரெக்டான பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருந்தால் தான் உங்களுக்கான அங்கீகாரம் வந்து அங்கே கிடைக்கும். ஸோ இது மெயினாக நீங்கள் அந்த ழாங்கிற உச்சரிப்பு வரணும் அப்படின்னு சொன்னால் பேசிக்காக வந்து ஒரு மூணு டிப்ஸ் தான். மெயினாக காலையில் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு எல்லாமே இந்த டங் கிளீனர் வந்து யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ அந்த நாக்கு நம்ம வலிச்சாதான் நமக்கு அந்த ழாங்கிற உச்சரிப்பு வந்து கொஞ்சம் கரெக்டாக வரும். அது போக நம்ம முயற்சி பண்ணணும். ஒரு ரெண்டு மூணு டைம் நம்ம ழாங்கிறத சொல்லி சொல்லி பழகும் போது தான் நமக்கு கடையில் போய் வாழைப்பழம் வாங்கிட்டு வா, வாழை அப்படிங்கிற அந்த ழாங்கிற உச்சரிப்பு கரெக்டாக சொன்னாதான் நமக்கு அந்த நாக்கு வந்து நமக்கு கரெக்டான அது அந்த வார்த்தையாக வரும். கேரளாவில் என்ன பண்ணுவாங்கன்னா குழந்தையா இருக்கும் போதே அந்த உச்சரிப்பு வந்து அவங்களுக்கு இந்த ஸ்கூல்லையே கரெக்டாக சொல்லி கொடுத்துட்றாங்க. ஆனால் நமக்கு அந்த மாதிரி கிடையாது. நம்ம வந்து பழம் அப்படின்னு சொன்னால் வாழைப்பழம்னு நினச்சிக்கிடுவோம். ஸோ அந்த நம்மளே அந்த கெஸ் பண்ணுறது தான். இப்போ மனுஷனுக்கு பலம் இருந்தது அப்படின்னு சொன்னால் அவங்களோட நம்ம உறுதி, ஆர்ம்ஸ் அந்த மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். கடையில் போய் வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தாங்கன்னாலே அப்போ நமக்கு தெரிஞ்சிடும் இந்த லா தான் அப்படின்ட்டு. ஆனால் அந்த ப்ரொனவுன்சியேஷன் மட்டும் நமக்கு கரெக்டாக வர்றதில்லை. ஸோ அது வந்தால் நமக்கு வந்து கேரளா பீப்புள்ஸும் சரி அவங்ககிட்ட நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அது போக மலையாளம்ங்கிறது ஒரு எந்த ஒரு விஷயத்தையுமே நாங்கள் நீங்கள் ஒரு ஈஸியாக அப்சர்வ் பண்ணுங்கள். இப்போ கேரளா மலையாளம் லாங்குவேஜுங்கிறது அவ்வளோ கஷ்டமான விஷயம் கிடையாது. ஸோ ஈஸியாக நீங்கள் அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மலையாளம் பேச ஆரம்பிக்கலாம். அது வந்து ஒரு பெரிய கஷ்டமான விஷயமா எனக்கு தெரியலை. ஸோ அப்படி உங்களுக்கு அந்த கஷ்டமாக தெரிஞ்சிச்சுன்னா அப்போ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ஒரு இடத்துல நம்ம இருக்கிறோன்னா அதோட லோக்கல் லாங்குவேஜ் நமக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நமக்கு நல்லா இருக்கும். அதுக்காக தான் நான் இது சொல்கிறேன். ஸோ என்னோட அனுபவத்துலேயுமே நான் எனக்கு வந்து நல்லா மலையாளம் தெரியும். ஸோ அப்போது நீங்கள் உங்களுக்கும் இந்த மாதிரி மலையாளம் எதுவும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் நெக்ஸ்ட் உங்களுக்கு ஒன்று ரெண்டு வீடியோலாம் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ மலையாளம் எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கேரளாவில் நீங்கள் இருக்கிறதா இருந்தால் இந்த ழாங்கிற உச்சரிப்பு நீங்கள் கரெக்டாக பேசி மலையாளம் நல்லா பேசுனீங்கன்னா கேரளா பீப்புள்ஸ் எல்லாருமே உங்களை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த அப்ரிஷியேஷன் எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ இப்போவும் நான் கரண்ட்லேயும் கேரளா பீப்புள்ஸ் நிறைய பேர்கிட்ட பேசுகிறேன். ஸோ அவங்க ആൾക്കാർ അത്ര പേരും എൻ്റെ അടുത്ത് അടിപൊളിയായിട്ട് സംസാരിക്കും. അപ്പം അത്രയ്ക്ക് വിശ്വാസം കൊണ്ടാണ് എൻ്റെ അടുത്ത് സംസാരിക്കുന്നത്. എന്തെന്ന് വെച്ചാൽ അത്രയ്ക്ക് ഞാൻ കറക്റ്റായിട്ട് സംസാരിക്കുന്നതുകൊണ്ടാണ് അവരെന്നെ മനസ്സിലാക്കിയിട്ട്. അപ്പം നമ്മൾ കറക്റ്റായിട്ട് സംസാരിക്കാൻ തുടങ്ങിയാൽ നമുക്കാണ് ആ ഒരു അംഗീകാരം അവിടെ കിട്ടും. അപ്പം നമ്മൾ എങ്ങനെ സംസാരിക്കണം എന്ന് പറഞ്ഞ് ആദ്യമായിട്ട് നമ്മൾ പഠിക്കണം. അപ്പോൾ நீங்கள் மலையாளம் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு விஷயமுன்னா நான் நெக்ஸ்ட் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த ஒரு விஷயம் மெயினாக தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு கேரளா பீப்புள்ஸ் எல்லாமே ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. Thank you for வாட்சிங். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.